Hello, I am Muthuraman. Adhav Arjuna திமுகவில் இருந்து அரசியலை வந்து தொடங்கியவர். இப்போது தவெக விஜய் வந்து இணைந்தது எப்படின்னு சொல்லிட்டுங்க அவரை பற்றி பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்களும் TVK வந்து ஓட்டு போகிறா இருந்தால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டன் டிங்கி அமைக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுன் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சா லைக் தட்டி விட்ருங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த Adhav arjuna அதிமுகவின் ஐடி பிரிவு இணைச் செயலாளர் CDR Nirmalkumar ஆகியவர் இரண்டு பேருமே விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வந்து உள்ளனர். அவர்களுக்கு புதிய ஒரு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. பனையூரில் உள்ள தவெகவின் அலுவலகத்தில் காலையில் வந்து விஜய் அவர்கள் சந்தித்து வந்து உள்ளே பேசி வந்து உள்ளனர். இதற்கு சிறிது நேரத்துக்கு வந்து பிறகுதான் விஜய் அங்கு வந்து சேர்ந்து வந்து உள்ளனர். அவர் முன்னிலையில தான் அவர்கள் வந்து அக்கட்சியினர் வந்து இணைந்து வந்து உள்ளனர். கட்சியில் இணைந்தது குறித்து பேசிய CDR Nirmalkumar என்ன வந்து சொல்றாருன்னா, அதிமுகவில் ADMKல வந்து தன்னை சரியாக வந்து பயன்படுத்தி வந்து கொள்ளவில்லை என்று கூறி வந்து உள்ளனர். 2 ஆண்டுகளால் அந்த கட்சியில் வந்து இருந்தேன். எந்த கட்சியிலன்னா ADMKல தட பெரியசாமி உள்ளிட்டவர்களை வந்து நான் தானே வந்து அதிமுகவில் வந்து இணைத்து வந்து உள்ளேன். இருந்த போதிலும் பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து இல்லை, என்னை சரியாக வந்து பயன்படுத்தி வந்து கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்காரு. ஆகவே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கேன் என்று தெரிவித்து வந்து உள்ளனர். CDR Nirmalkumar கடந்த 2019ஆம் ஆண்டு பாஜகவில் Bjp யில் வந்து இணைந்து செயல்பட்டு வந்துள்ளனர். ஆனால் Annamalai மாநில தலைவரான பிறகுதான் அவருடன் நிர்மல் குமாருக்கு வந்து கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுள்ளது. அந்த கட்சியில் வந்து விலகிய அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து சந்தித்து அதிமுக வந்து இணைந்து வந்து உள்ளனர். அவருக்கு ஐடி பிரிவின் மாநில இணைச் செயலாளர் பொறுப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவின் பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுன் சரி, துணை ஒரு பொதுச் செயலாளராக CDR Nirmalkumar வந்து பதவி வந்து நியமிக்க வந்து பட்டு உள்ளனர். விளையாட்டு வீரர், தேர்தல் வந்து விநியோக வகுப்பாளர், அரசியல்வாதி என பன்முக தம்பை கொண்ட Adhav arjuna அவர் திருச்சியை ஒரு பூர்வம் வந்து கொண்டவர் தான். லாட்டரி அதிபர் சாண்டிகோ மார்டின் மருமகா வந்து இவர்தான். இந்திய கூடைப்பந்து சம்மேளனம், தமிழ்நாடு கூடைப்பந்து சம்மேளனம் ஆகியவற்றின் தலைவராகவும் சரி, தமிழ்நாடு ஒலிம்பிக்கு சம்மேளனத்தின் ஒரு பொதுச் செயலாளராக வந்து செயல்பட்டு வருகின்றுள்ளனர். இப்படி விளையாட்டுத்துறையை பின்னணியாக கொண்டிருந்த Adhav arjuna கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை திமுகவுக்கு தேர்தல் விநியோக பணியில் வந்து ஈடுபட்டுள்ளனர். Mkstalin எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்தபோது மேற்கொண்டு நமக்கு நாமே பயண திட்டத்தை செயல்படுத்துபவர்களில் இருவர் ஒருவர் என்று ஆதவ் அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் வந்து கூறுகின்றார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவுக்கு விநியோக வகுப்பாளராக செயல்பட்ட பிரசாந்த் கிஷோரிடம் வந்து இவர் வந்து இணைந்து செயல்பட்டு வந்து உள்ளனர். இதற்கு பிறகுதான் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடன் இணைந்து வேலை செய்தவர்களை வந்து கொண்டு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற தேர்தல் விநியோக மற்றும் கொள்கை உருவாக்க நிறுவனத்தை வந்து தொடங்கியுள்ளனர். இதற்கு பிறகுதான் Vck விடுதலை சிறுத்தை கட்சிக்காக வந்து பணியாற்றிய ஆரம்பித்து உள்ளனர் Adhav arjuna. கடந்த 2024ஆம் ஆண்டு திருச்சியில் வந்து விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நடத்தியதில் இவருக்கு வந்து முக்கியமாக ஒரு பங்கு வந்து இருந்து வந்து உள்ளனர். பின்னர் தான் அக்கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கட்சியின் துணை ஒரு பொதுச் செயலாளர் பொறுப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது வந்த 2024ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விசிகாவுக்கு பொது தொகுதி ஒன்று ஒதுக்கப்படும் என்று அதில் வந்து Adhav arjuna போட்டியிடுவார் என்று பேச்சுக்களும் சரி எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஆனால் இரு தொகுதிகளே வந்து அக்கட்சிகள் வந்து ஒதுக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் Adhav arjuna அளித்த பேட்டையில் இருந்து ஒரு சில கருத்துக்கள் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. ஒரு பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 4 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 ஆண்டுகளால் அரசியல் அனுபவம் கொண்ட விசிகாவோட தலைவர் திருமாவளவன் வந்து துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா என்று கேள்வி வந்து எழுப்பி வந்து உள்ளன என்று திமுக கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு வந்து ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பிறகுதான் கடந்த டிசம்பர் மாதத்தில் விகடன் பிரசுவும் வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ் நிறுவனம் இணைந்து நடத்திய எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து கலந்து கொண்டு அந்த நூலை வந்து வெளியிட்டுள்ளனர். இந்த விழாவில் முதலில் திருமாவளவன் பங்கேற்பதாக இருந்தது. ஆனால் அந்த விழாவில் பங்கேற்பதை வந்து அவரும் தவிர்த்து விட்டனர். இந்த விழாவில் தான் மன்னர் பரம்பரையை வந்து உருவாக்குவதற்கு இனி வந்து ஒருபோதும் தமிழக வந்து இடம் வந்து தராது. 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பணிகள் மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்க வேண்டும் என்று இங்கு பிற்பால் ஒருவர் முதலமைச்சர் வந்து ஆகக்கூடாது என்று திமுக வந்து மறைமுகமாக வந்து விமர்சித்து வந்து உள்ளனர். யாருன்னா Adhav arjuna வந்து என்பவர். இது கடந்த சில நாட்களுக்கு பிறகுதான் அவர் விசிகாவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதை அடுத்து தான் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து விலகுவதாக Adhav arjuna வந்து அறிவித்துள்ளனர். விரைவில் அவர் தமிழக வெற்றி கழகத்தின் இணை போவதாக பேச்சுக்கள் வந்து அடிபட்டு அப்படின்னா வந்து உள்ளனர். அதன்படி தான் அவர் வந்து அக்கட்சியோட சேர்ந்துட்டாப்புல. யாருன்னா Adhav arjuna. சரிங்களா? மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.